வணக்கம் சார்.
வாங்க சாமி, வாங்க, உட்காருங்க.
வணக்கம்மா. உங்க வீட்ல பல மங்களகரமான காரியங்களுக்கு நான் நாள் குறிச்சு கொடுத்துருக்கேன். உங்க வீட்டு பையனோட கல்யாணத்துக்கும் நாள் குறிக்க அழைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷங்க. உங்க வீட்ல அடுத்தடுத்து மங்களகரமான காரியங்கள் நடக்கணும்.
இது எங்கள் வீட்டில் மொதல் கல்யாணம். இது என் மூத்த பையன். இவனை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிருச்சு. அவன் பொடி கொடுக்காம இருந்தான், இப்போதான் ஒத்து வந்திருக்கான்.
ஓ, அப்படியா?
ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டோட பொண்ணை தான் பேசியிருக்கோம்.
ஓ,
அவன் ஜாதகமும் இவன் ஜாதகமும் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பொறுத்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ, சிறப்பா பார்த்து சொல்லிடலாம்.
இது பையனோட ஜாதகம், இது பொண்ணோட ஜாதகம்.
ஆ, கொடுங்க.
அக்கா, சார் எவ்வளோ அடக்கொடக்கமா உட்காந்துட்டு இருக்காரு பாரு.
சும்மா இருடி.
என்னடா
இன்னும் வரலம்மா.
வருவா வருவா, இரு
ஆ,
பொண்ணோட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ,
சூர்யாவுக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா.
ஆஹா,
ம்.
வீட்டுக்கு கிளம்பி வர சொன்னோம், இன்னும் வராம இருக்காளே. வேற எங்கேயாவது போறதுன்னு முடிவு பண்ணிட்டாளா? ஐயோ, அப்படியெல்லாம் பவித்ரா பண்ண மாட்டா. என் வார்த்தை மீறி எதுவும் பண்ண மாட்டா. இன்னும் வரலம்மா.
இரு, வருவா, வெயிட் பண்ணு. அவளை போய் பாரு.
ஆ,
ஐயா, ஒரு திருமணத்துக்கு 10 பொருத்தங்கள் இருக்கணும்னு சொல்லுவாங்க. 6 பொருத்தங்கள் சரியா இருந்தாலே நல்லதுதான். ஆனா இந்த 2 ஜாதகத்துக்கும் 9 பொருத்தங்கள் நல்லா இருக்கு. இவங்க கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பாங்க.
ஓ,
ஐயா, இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். கல்யாணம் என்னவோ பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் தான் நடக்கும்.
சாமி, எந்த மாதிரி விஷயத்தில் போராட்டம்னு சொன்னீங்கன்னா?
ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு எல்லை வரைக்கும் தான் சொல்லலாம். ஆனா எல்லாம் சுகமா நடந்து முடியும். அதை மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும்.
சரி சாமி, சூர்யாவை சம்மதிக்க வைக்கிறது பெரிய போராட்டமாக இருந்துச்சு. அதை விட பெரிய போராட்டம் என்ன இருக்க போகுது, பார்த்துடலாம்.
ஜோசியரே, இப்படி கவனமா இருக்கணும்னா ஏதாவது பரிகாரம் பண்ணிடலாமா?
அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. கடவுளை வணங்கிட்டு நீங்க மத்த வேலையெல்லாம் பார்க்கலாம் பொன்னியம்மா.
ம்.
என்ன பொன்னி, எதுக்கு எடுத்தாலும் பரிகாரமா? அவ கொஞ்சம் பயந்த சுபாவம், அதான் கேட்குறா.
பவித்ரா, உள்ள வாங்க வாங்க. அட பவித்ரா, உள்ள வாங்க. ஏங்க தயங்குறீங்க? வாங்க.
இல்ல சந்துரு, இப்ப கூட சொல்றேன், நான் வேற எங்கேயாவது போறேனே.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? இப்படியா சொல்லுவீங்க? நீங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க. பவித்ரா வாங்க. பவித்ரா, என்ன யோசிக்கிறீங்க? ப்ளீஸ் பவித்ரா, உள்ள வாங்க வாங்க. ம்.
ஏதோ பரிகார ஸ்தலங்கள்னு சொல்றாங்களே சாமி, அங்க போனா இதெல்லாம் சரியாயிடுமா? ம்.
விதிய மாத்திர பரிகாரம் உலகத்துல எங்கேயும் இல்லம்மா.
ம்.
நீங்க வாங்க, ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க வாங்க. பவித்ரா, ஒரு நிமிஷம் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். இருங்க, அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். அம்மா
ம். ஏங்க, நீங்க பேசிட்டு இருங்க, நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
வாமா.
பவித்ரா, என்னம்மா இது?
என்னங்க
சந்துரு என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். நீ எதுக்கு இவ்ளோ தயங்குற? என்னாச்சுமா, ஏன் அழற? இங்க பாரு, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அழாத, தைரியமா இரு. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு, நான் என்ன ஆனாலும் பாத்துக்கிறேன்.
வீட்ல நான் அவங்க கிட்ட சொல்றதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு ஆண்டி.
என்னம்மா சொல்ற?
அப்பா அவரோட ரிப்போர்ட்டை என் கபோர்ட்ல வச்சிருப்பாருன்னு தெரியாது. என் ரிப்போர்ட்டையும் அப்பா ரிப்போர்ட்டையும் சேர்த்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. நாங்க ரெண்டு பேருமே ஒரே ஹாஸ்பிட்டல் தான். டாக்டர் அந்த ரிப்போர்ட்டை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க.
ஐயோ,
அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து கருவை கலைச்சிரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடுன்னு சொல்லிட்டாங்க. நான் செத்து போயிடலான்னு தான் நினைச்சேன்.
பவித்ரா,
சந்துரு தான் என்னை இங்க வற்புறுத்தி வர சொன்னாரு.
சரிம்மா, இது பாரு, அழாத. திடீர்னு பெத்தவங்களுக்கு பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க எந்த அளவுக்கு துடிச்சு போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாரு, புரிஞ்சுக்கோ.
எனக்கு புரியுது ஆண்டி. ஆனா நான் வீட்ல இருக்கணும்னா குழந்தைய கலைச்சுதான் ஆகணும்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சரிம்மா, நீ எதுவும் நினைக்காத. எல்லா கஷ்டத்துக்கும் கடவுள் ஒரு தீர்வு வச்சிருப்பாரு.
ம்.
சரி, நீ தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைக்கிற வரைக்கும் நீ என் வீட்லயே இரு.
சந்துரு வற்புறுத்துனதுனால தான் உங்களை நேர்ல பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். மத்தபடி உங்க கூட என்னால் தங்க முடியாது ஆண்டி.
என்ன பவித்ரா சொல்றீங்க? அம்மா என்னன்னு கேளுமா.
ஏன் ஏன் வேணான்னு சொல்ற? இந்த நிலைமையில நீ எங்க போவ?
இல்ல ஆண்டி, இனிமேலும் நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. பெத்தவங்களே என்ன பாரமா நினைக்கிறப்போ உங்களுக்கும் நான் பாரமா இருக்க விரும்பல. நான் அப்படியே எங்கேயாவது போயிடுறேன். எனக்குன்னு கோயிலோ குளமோ கிடைக்காமலேயோ போயிடும்.
ஏய், இத பாரு, முதல்ல இப்படி பேசுறத நிறுத்து. நான் சீக்கிரமாவே உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்களுக்கு பக்குவமா புரிய வைக்கிறேன். அது வரைக்கும் நீ எங்க கெஸ்ட் ஹவுஸ்லயே இரு. ஓகே? அப்புறமா நம்ம எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
ஆ பவித்ரா, என்ன யோசிக்கிறீங்க? சரின்னு சொல்லுங்க, அம்மா கேக்குறாங்கல்ல. சரின்னு சொல்லுங்க.
சரி சரிங்க ஆண்டி.
ம், சரி.
ம்.
டேய், நீ போய் பவுனு கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா.
வா பவுனு, வாங்க.
பொன்னி, சொல்லு பொன்னி. பொன்னி, இந்த பொண்ணு.
பவுனு, இது பவித்ரா, சந்துருவோட ஃப்ரெண்டு.
ஆ.
எனக்கும் வேண்டப்பட்ட பொண்ணுதான். அவளுக்கு வீட்ல ஒரு சின்ன பிரச்சனை, அதனால கொஞ்ச நாள் இங்கேயே தங்கட்டும்னு பாக்குறேன். நீ என்ன சொல்ற?
என்ன பவுனு, என்ன யோசிக்கிற? அவ உங்க கூட தங்குறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பொன்னி. ஆனா இந்த பொண்ணு.
என்ன நாகப்பண்ண, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு என்னம்மா பிரச்சனை? உங்களுக்கு வேண்டப்பட்ட பொண்ணுன்னு வேற சொல்றீங்க, தாராளமா தங்கட்டுமே.
பிரியா, அம்மாவை கூட்டிட்டு வா.
பவித்ரா, நீ எதுக்கும் கவலை.
அப்பா கூப்பிட்டாருமா.
ஆ சரி பவித்ரா, நீ அவங்க கூட போயிரு, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். பவுனு, நீ இவளை கூட்டிட்டு போ.
வராங்கப்பா.
சந்துரு, நீ பாத்துக்க. பவுனு, யாராவது கேட்டா இது உன் சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்லு, சரியா? நீரு கொண்டு போய் விடு.
நீ போமா, வாங்க போலாம், வாங்க.
வாமா போலாம்,
போங்க.
முக்கியமான விஷயம் பேசும்போது.
ஒண்ணு இல்லைங்க, அது அப்புறமா பேசிக்கலாம்.
சரி, நீ ஏதாவது கேட்கணும்னா கேட்டுக்கோ.
சாமி, அது என் ஃப்ரெண்டோட பொண்ணா இருந்தாலும் முறைப்படி போய் பொண்ணு பார்க்கணும். ஒரு நல்ல நாள் குறிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி. வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல நாளா இருக்கு. அன்னைக்கு பௌர்ணமியும் கூட. அந்த நாள்ல நீங்க போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாமே.
ஓ
ஆ
அக்கா, நீ ஏதாவது கேட்கறதா இருந்தா கேட்டுக்க. பொன்னி, நீ ஏதாவது கேட்கணுமா?
இல்லைங்க, இப்போதைக்கு எதுவும் கேட்க வேணாம்.
ராஜாராம், நீ கையோட பொண்ணு வீட்டுக்கு பேசிட.
அண்ணா, அன்னைக்காவது பொண்ணு பார்க்க வருவியா இல்ல அன்னைக்கும் மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவியா?
ஹே, அத பத்தி நீ கவலைப்படாத. நம்ம அண்ணன் பெரிய IT company ஓனரோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறாரு. கரெக்டா அட்டெண்டன்ஸ் போடுவாரு, அப்படிதானே?
ஆ மாணிக்கம்.
சொல்லு ராஜாராம், எப்படி இருக்க? அப்புறம் உன் பையன்கிட்ட பேசுனியா?
ஆ, பையன்கிட்ட பேசியாச்சு. பொன்னி உன் பொண்ணோட போட்டோவை என் பையன்கிட்ட காமிச்சா, அவனும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான்.
ரொம்ப சந்தோஷம் ராஜாராம். உன் குடும்பத்துக்கு என் பொண்ணு மருமகளா வந்தா அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை எனக்கு.
எனக்கு மட்டும் என்ன, இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு? அப்புறம் எதுக்கு முக்கியமாக ஃபோன் பண்ணேன்னா, என்னதான் இருந்தாலும் முறைப்படி பொண்ணு பார்க்க வரணும்ல, அதுக்கு ஜோசியர் கூப்பிட்டு விசாரித்தோம். வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு.
அப்படியா?
வெள்ளிக்கிழமை நாங்கள் பொண்ணு பார்க்க வர்றோம்.
சரி ராஜாராம், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சும்மா ஏதாவது வரன் இருந்தா சொல்லுன்னு சொல்றதுக்காக தான் உன் வீட்டுக்கே நான் வந்தேன். பொன்னி தங்கச்சி மட்டும் அன்னைக்கு அப்படி பேசிருக்கலன்னா எனக்கு இந்த யோசனையே வந்திருக்காது. இந்த பெருமையெல்லாம் என் தங்கச்சி பொன்னிக்கு தான்.
நடந்தது நடக்க போறது எல்லாமே நல்லதுக்கு தானே நினச்சிக்குவோம்.
ஆமா.
சரி மாணிக்கம், நம்ம நேரில் பார்த்து பேசுவோம். ஓகேவா?
சரிப்பா.
என்னங்க சொன்னாரு?
நம்ம பொண்ணு பார்க்க வரோன்னு சொன்னதுமே சந்தோஷமாயிட்டான். அதுவும் வெள்ளிக்கிழமை பார்க்க வரோன்னு சொன்னதும் சந்தோஷம் தாங்க முடியல.
ஒரு நல்ல காரியம் நடக்கும்னா அது எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
அண்ணன், எல்லாம் ஓகே தானே?
ஹே, முகத்தை பார்த்தா தெரியல, அண்ணனுக்கு இருக்கிற வேகத்துக்கு இப்பவே கார் எடுத்து அந்த பொண்ணு பார்க்க ஓடிடுவாரு போல.
வெக்கத்தை பாரு.
கடவுளே, என்னங்க இது? நம்ம குடும்ப போட்டோ இப்படி விழுந்து உடைஞ்சிருச்சு.
பெருசா காத்து கூட அடிக்கலையே பொன்னி.
ஒருவேளை பூனை ஏதாவது உடைச்சிருக்குமோ?
நம்ம வீட்ல எங்கடி பூனை இருக்கு?
ஆணி மாற்ற ஹூக்கு பிஞ்சிருக்கு, அதனால தான் போட்டோ கீழே விழுந்துருச்சு.
என்ன பிரச்சனையா வேணாலும் இருக்கட்டும், இந்த சமயத்துல போய் இது ஏன் உடைஞ்சு விழணும்?
மா, அதெல்லாம் எந்த ஒரு ரீசனும் இல்ல. தேவையில்லாம பேனிக் ஆகாம இருமா.
பொன்னி, கண்ணாடி ஃப்ரேம்னா கீழே விழுந்தா உடைய தான் செய்யும். இதுக்கு போய் யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா? போய் அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாரு. சந்துரு, அந்த கண்ணாடியெல்லாம் ஜாக்கிரதை எடுத்து போடு. பார்த்து கையில கீழே குத்திக்க போறேன்.
சரிப்பா.
பொன்னி, போய் வேலையை பாரு. அக்கா, போய் ஜோசியர் அனுப்பிவிடு. போக்கா, போங்க.
சரிப்பா.
நமக்கு இதில் நம்பிக்கை இல்லைனாலும் என்னைக்கு ஒடியாத ஃபோட்டோ இன்னைக்கே விழுந்து ஒடிஞ்சது. ஒருவேளை பொன்னி சொல்கிற மாதிரி ஏதாவது.
10 லட்ச ரூபா பையோட ஹோட்டலுக்குள்ள போறாரே, இங்க யாரோ மீட் பண்ண போறாரோ? யார் வராங்கன்னு பாப்போம்.
சார் என்ன சாப்பிட்றீங்க சார்?
ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, வரட்டும்.
Okay sir.
இந்த டம்ளரில் கொஞ்சம் தண்ணி கொடு.
ஓகே.
இவங்க புவனாவோட அம்மா புஷ்பவல்லி ஆண்டியாச்சே, இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க? ஒருவேளை இவங்க விநாயகர் தான் பார்க்க வந்திருக்காங்களா, இல்ல வேற யாராவது பார்க்க வந்திருக்காங்களா? ஒன்னும் புரியலையே.
ஹலோ புஷ்பவல்லி, உன்னை நான் தான் வர சொன்னேன், இங்கே வா. என்ன பார்க்குற? நான் தான் உன்னை ஃபோன் பண்ணி வர சொன்னேன். உட்காரு உட்காரு புஷ்பவல்லி, உட்காருங்கிறேன்ல.
நீ வர சொன்னியா? எதுக்கு வர சொன்ன? வீட்டு வாசலுக்கு வந்தவள செக்யூரிட்டியை விட்டு துரத்துனவன் தானே நீ? நீ எதுக்கு வர சொன்ன?
நான் தான் ஃபோன்லேயே சொன்னேனே, உன்னோட எல்லா பிரச்சனையும் தீரணும்னா என்ன இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பாருன்னு.
என் பிரச்சனையை தீக்கறதுக்கு நீ யாரு? எந்த சம்பந்தமும் உண்டாயிடக்கூடாதுன்னு தானே வீட்டு வாசல்ல இருந்து என்ன அப்படி துரத்தி விட்ட? இப்ப எதுக்காக வர சொன்ன?
உன்னோட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றதுக்குன்னு ஒருத்தங்க வராங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
என் கேள்விக்கு பதில் சொல்ல யாரால முடியும்? அப்படி யார் வரா?
நான் தான் மேல, எனக்கு மேல எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறாங்கல்ல சில பேர். அவங்கள அடக்கிறதுக்குன்னு அங்கங்க ஆண்டவன் சில பேரை படைச்சிருப்பான். அப்படிப்பட்ட ஒத்தங்க தான் இப்ப வராங்க.